கோவையில் 5 மாத காலத்திற்கு முன்பு ஜூன் மாதத்தில் தமிழக உள்ளாட்சித்துறை அமைச்சர் SP Velumani அவர்கள் கோவையில் இருக்கக்கூடிய நொய்யல் ஆற்றை புனரமைப்பதற்காகவும் சீரமைப்பதற்காகவும் 230 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த பணிகளை தொடங்கி வைத்தார். அந்த பணிகள் தொடங்கி வைக்கப்பட்டு சுமார் 5 மாத காலமாகிறது. இந்த 5 மாத காலத்தில் அந்த பணிகள் அனைத்துமே ஆமை வேகத்தில், அதாவது ஒரு தொலைநோக்கு திட்டம் இல்லாமல், ஒரு எந்த விதமான திட்டமிடலும் சரியான முறையில் இல்லாமல் அந்த பணிகள் அனைத்துமே ஆமை வேகத்தில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஏற்கனவே கடந்த 4 ஆண்டு காலமாக கோவை மாநகராட்சி பகுதியில் இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களிலே நொய்யலாறு மட்டுமின்றி சங்கனூர் ஓடைகள் மற்றும் ராஜவாய்க்கால்கள், கிளை ஓடைகளை எல்லாம் தூர்வார வேண்டும் என்று சொல்லி கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் பல முறை கடிதங்கள் மாநகராட்சியில் கொடுத்தும் பொதுப்பணித்துறைக்கு கொடுத்தும் எந்த விதமான பணிகளும் சரிவர செய்யப்படவில்லை. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா பொதுப்பணித்துறையின் சார்பில் நடைபெறுகின்ற இந்த நொய்யல் ஆற்றை தூர்வாரி சீரமைக்கக்கூடிய அந்த பணிகள் சரியான முறையில் நடக்குதான்னு கேட்டால் சரியான முறையில் நடக்கலை. பல்லுயிர்கள் பாதிக்கப்படுகின்ற வகையில் அந்த பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த நீர்வழி தடங்களிலே காங்கிரட்டுகளை கொட்டி பல்லுயிர்கள் பாதிக்கின்ற வகையில் அந்த பணிகள் அனைத்தும் இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இன்று காலை ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நேற்றைய முன்தினம் 2 தினங்களுக்கு முன்பாக நஞ்சுண்டாபுரம் மேற்கு புதூர் பகுதியிலே நடைபெறுகின்ற தடுப்பணை கட்டுமான பணிகளை பார்வையிடுவதற்காக நான் வருகை தந்தேன். அப்படி வருகை தந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல காங்கிரட்டுகள் போடுவதற்கு முன்பாக அந்த கம்பிகளை எல்லாம் கட்டி அதற்குண்டான ஆரம்ப கட்ட பணிகள் நடைபெற்று கொண்டிருந்தன. அதாவது அந்த கட்டுமான பணிகளுக்கு உண்டான பொருள்கள் பயன்படுத்துவதில் பார்த்தீங்கன்னா தரமற்ற பொருள்களை பயன்படுத்தி இருக்கின்றார்கள். சரியான ஒரு தரமான பொருள்கள் பயன்படுத்தப்படவில்லை. அதே மாதிரி இன்று காலையிலும் இந்த பகுதிக்கு நேரடியாக நான் வருகை தந்து அந்த கட்டுமான பணிகளை எல்லாம் பார்வையிட்டேன். அப்படி பார்வையிட்ட நேரத்தில் பார்த்தீங்கன்னா நேற்றைக்கு தான் வந்து காங்கிரீட்டை போட்டிருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கே பார்த்தீங்கன்னா அந்த அணைக்கட்டு பகுதியில் போடப்பட்ட அந்த தளங்கள் அனைத்துமே பல இடங்களில் விரிசல் காணப்படுகிறது. இந்த இடத்துல சரியான முறையில் பொறியாளர்களோ யாரும் இல்லாத நிலையில் அந்த பணிகள் ஒரு தரமற்ற நிலையிலே நடைபெற்று கொண்டிருக்கிறது.
அதாவது 230 கோடி ரூபாய் இன்றைக்கு இந்த கட்டுமான பணிகளுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அது முழுக்க முழுக்க மக்களுடைய வரிப்பணம். ஏற்கனவே மன்னர்கள் காலத்தில் கட்டப்பட்ட அந்த கட்டுமானங்கள் மிகச்சிறப்பான முறையில் இருக்குது. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த கட்டுமான பணிகள் அனைத்துமே தரமற்ற முறையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆகவே உடனடியாக பொதுப்பணித்துறை அதிகாரிகளும் தமிழக அரசும் இது போன்ற கட்டுமான பணிகளை தவிர்த்து தரமான கட்டுமான பணிகளை மக்களுடைய வரிப்பணத்தில் செய்கின்ற இன்னும் பல நூற்றாண்டுகளுக்கு நிலைத்திருக்க வேண்டிய ஒரு கட்டுமான பணிகள் அது சரியான முறையில் நடைபெறவில்லை என்பதை நான் குற்றச்சாட்டாக வைக்கின்றேன். அது மட்டுமல்லங்க, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கோவையில் இருக்கக்கூடிய குளங்கள் 7க்கும் மேற்பட்ட குளங்கள் பல்வேறு இடங்களில் இந்த ஸ்மார்ட் சிட்டி மூலமாகவும் பல பணிகள் நடந்துகிட்டு இருக்குது. ஆனால் அந்த பணிகளும் அப்படி தான் தரமற்ற முறையில் நடந்துகிட்டு இருக்குது. நான் கடந்த வாரம் அம்மங்குளத்திலிருந்து, அதாவது வாலாங்குளத்திலிருந்து பெரிய குளம் வரை, செல்வபுரத்தினுடைய அந்த கரை வரை நடந்தே போய் பார்த்தேன். பறவைகளவே எங்கேயுமே காணுங்க. அதற்கு காரணம் கரையோரத்தில் இருக்கக்கூடிய அந்த பல்லுயிர்கள் அனைத்தும் இன்றைக்கு அழிக்கப்பட்டிருக்கின்றன. அதனால்தான் அந்த எந்த விதமான பறவைகளையும் அங்கு பார்க்க முடியவில்லை. அது மட்டுமல்ல, அந்த குளத்தினுடைய கரைகளில் பார்த்தீங்கன்னா வியாபார நோக்கத்தோடு, வணிக நோக்கத்தோடு கடைகளை வாடகைக்கு விடுவதற்குண்டான அந்த கட்டுமான பணிகளையும் இந்த மாநகராட்சி நிர்வாகம் ஏற்படுத்தி இருக்கிறது. உள்ளாட்சித்துறை அமைச்சர் SP Velumani ஏற்படுத்தி இருக்கிறார். இது உண்மையிலேயே வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அந்த குளங்கள் குளங்களுடைய கரைகளில் கடைகள் வைக்கக்கூடாது. கடை வச்சா பூரா அந்த இடத்துல மக்கள் பயன்படுத்தி கொண்டு அந்த பொருள்கள், உணவுப் பொருள்கள், பிளாஸ்டிக்கு எல்லாமே அந்த குளத்துக்குள்ளே போடுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. இப்போவே நிறைய புதர்கள் மண்டி கிடக்கிறது. ஆகவே இவைகளையெல்லாம் தவிர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அதே மாதிரி இந்த நொய்யல் ஆற்றிலே நடைபெறுகின்ற இந்த கட்டுமான பணிகள் சரியான முறையில் நடைபெறவில்லை என்று சொன்னால் கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் எங்களது ஒருங்கிணைந்த கோவை மாவட்ட திமுகவின் சார்பிலும் அனைத்து மாவட்ட செயலாளர்களோடும் கலந்து பேசி மிகப்பெரிய அளவில் இந்த கட்டுமான தரமற்ற பொருட்களை பயன்படுத்துகின்ற இந்த கட்டுமான பணிகளை கண்டித்தும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நடைபெறக்கூடிய இந்த பணிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஊழல்கள் அதிகமாக நடைபெறுவதற்கு தான் அதிக வாய்ப்பு இருக்கிறது. ஊழல்கள், முறைகேடுகள் நடைபெறுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே வளர்ச்சி பணிகளில் வருமானம் வரக்கூடிய அந்த வளர்ச்சி பணிகளிலே மட்டுமே இந்த அரசு கவனம் செலுத்தி வருகின்றது. உள்ளாட்சித்துறை அமைச்சர் அதிலே மட்டும் கவனம் செலுத்தி வருகின்றார். இந்த நகரத்தில் வேறு மக்களுடைய நலன் பற்றி எந்த அக்கறையும் இல்லாத ஒரு துறையாக உள்ளாட்சித்துறை இருக்கிறது. இதை வன்மையாக கண்டிக்கின்றோம்.